ஓம் சக்தி. ஜெய் கணேச ஜெய் வராகி. வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரங்குவித்து வேண்டி நின்றோம் காத்திடுவாய் வராகி என்று இன்றைக்கு வராகி அம்மா நம்மில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மாவுக்கு வந்து பிரபஞ்ச சக்தியே எல்லாமே ஆதிபரா சக்தியோட அம்சம் தானே. அந்த வகையில் அம்மா உலகம் முழுதும் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். பூமி தாய் அல்லவா வராகி அம்மா. அப்போ அந்த பூமியே அவங்களுக்கு சொந்தம் தானே. அப்படி பூமி அங்கே சொந்தமாக இருக்கும் பட்சத்தில் இங்கே சென்னை வளசரவாக்கமாக இருந்தாலும் சரி, அங்கே அமெரிக்காவில இருந்த கலிஃபோர்னியா இருந்தாலும் சரி, அம்மாவோட பூமியினுடைய வசம் தானே இருக்குது. நான் அடிக்கடி சொல்வேன் இல்லையா, என்னோடய யூடியூப்பில் கலிஃபோர்னியாவில் இருக்கிற மகளோட வராகி அம்மா எப்படி பயணித்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களோட எப்படி ஒன்று உறவாடி இருக்காங்க. மனசளவு பசங்க ஸ்கூலுக்கு போய்டும், ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவாங்க. அமெரிக்கா வாழ்க்கையில் ஒரு தனி நிலையில் இருக்கும்போது உடல் ரீதியாக மன ரீதியாக எத்தனை பாதிப்புகள் இருந்தாலும் அது ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேட்டஸ் அது மாதிரிலாம் வரும்போது வராகி அம்மா எப்படி இருக்காங்க, அந்த தனிமைக்கு தனிமைக்கு ஒரு தாய்க்கு தாயாக, ஒரு குழந்தைக்கு குழந்தையாக ஏதோ ஒரு வகையில் ஒரு தெய்வம் இருக்கிறதுன்றது ஒரு பெரிய குடுப்பனை தானே. எல்லாரும் நமக்கு வந்து கோயில் போனாலே நமக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கிறதில்ல. ஆனால் அந்த கோயிலில் இருக்க தெய்வமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் எப்படி இருக்கும்? அந்த அதிசயத்தை தான் வராகி அம்மா வந்து நமக்குள்ளே நடத்திட்டுருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம பக்கத்தில் ஒரு வா ஒரு தெய்வம் இருக்கு இருக்குன்ற ஒரு எண்ணமே நமக்கு பலவிதமான பலத்தை தரும். நம்ம பலவிதமான கஷ்டங்களை மீண்டு வரலான்ற தோணும். இங்கே எப்படி என் பின்ன பாருங்கள், சமயபுரத்து அம்மா என்னுடையே பயணித்திருக்கிறார்களோ, சப்தமாதர்கள் எப்படியே பயணித்திருக்கிறார்களோ, அதே போல் கடல் கடந்தும் கலிஃபோர்னியாவில் இந்த பிரியா என்ற மகளுடன் வராகி அம்மா பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நிமிடமும் காலை மாலை நேரம் இரவுன்றதே கிடையாது, வராகி அம்மாவுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இவங்க கலிஃபோர்னியா விட்டு வந்துட்டாலும் சரி, அவங்களுடைய அந்த வீட்டிலையும் அந்த ஒரு அமைப்பு இருக்குது. நான் சொல்லிகிட்டே இருப்பேன், வெகு விரைவில் அந்த மகள் என்னை தேடி வருவாங்க. அந்த அம்மா வராகி அம்மா எவ்வளோ பெரிய அற்புதம் நடத்துகிறாங்க. எப்படி விளக்கின் ஒளியில் நம்ம வந்து பல ரூபத்தில் வராகியம்மா பார்த்துருக்கோம். என் வீட்டில் தான் முத முதல்ல விளக்கில் அம்மா பிரத்யட்சமாக காட்சி அளித்தாங்க. அதே போல் விளக்கின் ஒளியில் முதல் முதல்ல வராகி அம்மா பேசிகிட்டே இருக்கிற ஒரு எல்லை என்று சொன்னால் இந்த கலிஃபோர்னியாவில் இருக்கிற பிரியாவோட எல்லையில் தான். அது மட்டும் இல்லை, இவங்களோட பழகி பழகி இந்த பிள்ளைங்க மேலே ரொம்ப ஆசை. பள்ளிக்கு ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியும் சரி, ஸ்கூல் காலேஜ் போயிட்டு வந்தாலும் சரி, இந்த வராகி அம்மா கிட்டே இவங்க பே இருந்தாலே அவங்களுடைய பேச்சுக்கள் ஆரம்பிக்கும். நான் இருக்கேன்றது இவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதிலாக அந்த விளக்கில் வந்து பரபரபரன்னு ஒரு சவுண்டு, நம்ம சொல்லுவோம்ல ஸ்டோன் பட்டாசு வெடிக்கும்போது ஒரு சத்தம் வரும்ல தீபாவளி நேரத்தில், அந்த மாதிரி ஒரு அழகான சத்தத்தோட ஒரு குரல் கொடுக்குற அம்மா. எப்போதுமே விளக்கில் வந்து அம்மா உத்தரவு கேட்கும்போது பதி விளக்குலனா அம்மா நின்று அசைவாங்க.
எஸ் ஆர் நோ, செய்யலாம் செய்யக்கூடாது. கோயில்லன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது உத்தரவு கேட்டோன்னா விருச்சி நிமித்தமாக பள்ளி நிமித்தமும் கொடுப்பாங்க. அதே போல் உடுக்க பம்பு அடித்து பதிவிளக்கு வரும்போது உடுக்கையில் வந்து அம்மா பேசுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட இல்லத்தில் வந்து ரெகுலர் ஃபினாமினா, அதாவது தினமும் நடந்துட்டுருக்கு, நடக்காத நாளே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை. என்றைக்கு வராகியம்மா பயணம் தொடர ஆரம்பித்ததோ அதே போல் பார்த்தீங்கன்னா எங்களை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும், லக்ஷ்மி அம்மா எப்படி இருக்காங்க, லக்ஷ்மி அம்மாவோட கணவர் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா என்ன, எதை கேட்டாலும் அவங்க உடனே பதில் சொல்கிறது வந்து நான் ஃபோ தொலைபேசி நான் எடுக்கலைன்னா வராகி அம்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சு சந்தோஷப்படுவாங்க. அந்த அளவுக்கு தினம் தினம் அன்றாட நடைமுறை. அது எவ்வளோ அழகில்லை நம்மளுடைய ஒரு தெய்வம் அமைந்திருக்கின்றதுன்னு. இவங்களை பொறுத்த வரைக்கும் வராகி அம்மா ஒரு பால வராகியாக அவங்க வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்கன்னா ரெண்டு பெண் பிள்ளைங்க. நான் சொன்னேன்ல நேற்றுக்கு ஒரு எபிசோட்ஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா வராகி அம்மாவை பற்றி. சப்த கன்னிகளாக வருவாங்க, சப்த குழந்தைகளாக வருவாங்க. ஒரு சின்ன அஞ்சு வயசுலேருந்து ஏழு வய ஒம்பது வயசுக்குள்ளே, அதே மாதிரி ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தோரு வயசுக்குள்ளே அந்த மாதிரி வருவாங்க. அதுக்கப்புறம் மூத்தவங்களாக வருவாங்க. நான் என்னோடய வீட்டில் வந்து சமீபத்தில் பிரியா ஒரு நாளைக்கு சப்தக்கன்னிகள் நான் மாற்றாமல் இருந்தேன். அன்னைக்கு ரொம்ப நாள் மாற்றாமல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒம்பது பேர் வயசானவங்க மடிசார் புடவை கட்டிட்டு என் வீட்டிலேருந்து இங்கே ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புறாங்க. இருங்கம்மா இருங்கம்மா வெத்தலைப்பாக்கு கொடுக்குறேன்னா, இல்லை இல்லை நான் கீழே தான் பெரிய பூஜை நடக்குது, நான் கீழே போய் போயிட்டு வரேன் அப்படின்றாங்க. எனக்கு இது தெரியாது. பக்கத்து வீட்டை சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நாலரை மணிக்கு எழுந்து பூஜை பண்ணுவாங்க. பார்த்தா கீழே ஒரு பொண்ணு, கன்னி பொண்ணு கல்யாணத்துக்காக டெய்லி நாலரை மணிக்கு பூஜை பண்ணுறாங்க, மணி சத்தம். அப்போது நான் சப்த கன்னிமார்களை நான் வந்து என்னோடய கனவுல விடிகாலையில் ஒம்பது பேரையும் மூத்தவங்களாக சுமங்கலிகளாக நான் பார்த்தேன். இதுதான் அமைப்பு. இங்கே வந்து குழந்தைங்க ரெண்டு பேர், அதனால் எங்கேயுமே பெண் குழந்தைங்கள்ன்ற பற்றி கவலையப்படாதீங்க. எங்கெல்லாம் பெண் குழந்தைகள் பிறக்கிறதோ அங்கெல்லாம் யார் இருப்பாங்கன்னா அம்பாள் பிரத்யட்சமாக இருப்பாங்க. அது ஒரு பெரிய குடுப்பனை. அதே மாதிரி எங்கெங்கன்னா ரெண்டு கொ பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு, ஆண் குழந்தைங்க இல்லைன்றவங்களுக்கு எல்லாம் அவங்க வீட்டுக்கு வர மாப்பிள்ளை ரெண்டு பேரும் பிள்ளைகளாக அமைவாங்க. பிள்ளைங்க கூட மருமக பேச்சை கேட்டு ஓடிடும். ஆனால் நானும் என்னோடய அனுபவத்தில் என்னுடைய கு உடன் பிறந்தவங்க எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கேன். பெண் குழந்தைங்க பிறந்த இடத்தில் மாப்பிள்ளைகள் ரெண்டு பேரும் அனதர் ரெண்டு பிள்ளைங்களாம் வந்துடுவாங்க. பெண் குழந்தைகள் இருக்க வீட்டிலனா அந்த தெய்வங்கள் வந்து நடமாடும். அதெல்லாம் ரொம்ப கொடுப்பனை. அதனால தான் நான் சொல்கிறது, எப்போ வந்தாலும் நீங்கள் நவராத்திரி நேரத்தில் உங்களை தேடி வர கன்னி குழந்தைங்களை நீங்கள் ஆராதனை செய்யுங்க, அவங்கள கூப்பிடுங்க, அவங்களுக்கு வேண்டியது கொடுங்க அப்படின்றது ரீ ரீசன் அதுதான். ஒவ்வொரு வீட்லேயும் அந்த குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த வீட்டு பெண் குழந்தைங்களுடைய சுற்றி தான் வருவாங்க. அவங்க ரூபத்தில் தான் அம்மா பயணிப்பாங்க.
இங்கே செல்லக்குட்டி அம்மாவாக இருக்கிற அந்த அம்மா வராகி அம்மா கலிஃபோர்னியாவில் ரொம்ப பயணம் செய்து கொண்டே இருக்கிறது அவங்க வாயிலிருந்து கேட்போம். அதுவும் இன்றைக்கு நான் ஆடி மாதம் நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தொம்போதாம் தேதி ஜூன் பத்தொம்போது வராகி நவராத்திரி முதல் நாளில் இவங்க வந்ததும் இவங்க சார்பாக இந்த ரெண்டு குழந்தைகளும் வந்ததும் சப்த இவங்களுக்கு என்ன ஒரு விசேஷம்னா இவங்களுக்கு குலதெய்வம் சப்த கன்னிகள். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம், சப்த கன்னிகளில் இவங்க வந்திருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப அற்புதம். அது யாருன்னு தெரியலை. திருப்பி நாங்கள் வராகி அம்மா கிட்ட தான் கேட்போம். வந்த ஏழு பேரில் இல்லை பிராமி யார், கௌமாரி யார், மகேஸ்வரி யார், இந்திராணி யார், வராகி அம்மா யார், இதில் ரெண்டு பேரில் யார் வந்திருக்கீங்க சப்த கன்னிகளான்றது வந்து அந்த அதிசயம் இனிமேல் கனவுல தான் காட்டணும். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நவராத்திரி அதுமா இந்த மூணு பேரும் என் வீடை தேடி எங்கள் எனக்கு செல்லியம்மா கோயிலில் போனால் எப்போதும் மூணே மூணு வளையல் கொடுப்பாங்க. அதே மாதிரி புடவை கொடு குலதெய்வம் கோயிலில் கொடு போனால் எனக்கு மூணு மூணு புடவை கொடுப்பாங்க. எங்கே போனாலும் மூணுன்ற எண்ணிக்கை வரும். எனக்கு அதோட தாத்பரியம் தெரியும். சரி, குரு பகவான் அருள் சிவன் அப்படின்னாலே அது திரிசூலம் மூணு அப்படின்னு நினச்சிப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி நவராத்திரி முதல் நாள் இந்த மூணு பேரும் வந்திருக்காங்க எனக்கு. அங்காள பரமேஸ்வராகவும் ரெண்டு சப்த கன்னிகளாகவும் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் நான் சொல்வேன், யாராவது என் வீட்டுக்கு வரணும்னா welcome to Magamayi இல்லம், மகமாயி இல்லத்துக்கு வரவேற்கிறேன்னு. இன்றைக்கி என் என்னை தேடி வந்தால் அப்படி தான் நினைப்பேன். ஏன்னா எல்லாருமே சட்டுன்னு என் வீட்டுக்குள்ளே வந்துட முடியாது. அப்படி வராங்கன்னா அதோடைய தாத்பரியம். இன்றைக்கி கடல் கடந்த பயணம் செய்திருக்க வராகி அம்மா இவங்களோடையும் பால வராகியாக வந்திருப்பாங்க. இவங்க தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாங்க பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து லக்ஷ்மி அம்மாவை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இருக்கும்ல லக்ஷ்மி அம்மா, அப்போ இருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என் லைஃப்பில் கொஞ்சம் டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அது கேட்கறதுக்காக நான் வந்து லக்ஷ்மி அம்மாவை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து அம்மா ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால அவங்க வந்து என்னுடைய வாய்ஸ் மெசேஜுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடையே தான் நான் வந்துட்டு அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். பட் அம்மா வந்து அப்போது கோயில் இதில் இருந்தாங்க, ஏதோ ஒரு ட்ரிப்பில் இருந்தீங்கல்ல அம்மா, அப்போது ட்ரிப்பில் இருந்தாங்க.
ட்ரிப்பில் மதுரை.
அப்போ ஆ ஆமாம், அம்மா அப்படி தான் அப்போ சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போவே எனக்கு அம்மா வந்துட்டு உடனே மெசேஜ் பண்ணாங்க. ஸோ அப்போ எனக்கு வந்து வீட்டில் வராகி அம்மா இருக்கிறது வந்துட்டு எனக்கு லக்ஷ்மி அம்மா தான் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. வீட்டில் வ விளக்கில் வித்தியாசமாக தெரிய ஆரம்பித்தது. ஸோ அம்மாவோட கான்டாக்ட் வந்து எனக்கு ஜாஸ்தி ஆக ஆக அங்கே எனக்கு விளக்கில் வந்து சத்தம் வர ஆரம்பித்தது. ஸோ அதுவுமே வந்து நான் லக்ஷ்மி அம்மா கிட்ட தான் வந்து நான் கேட்டுட்ருந்தேன், என்ன லக்ஷ்மி அம்மா இப்படி வருதுன்னு. அப்போ தான் லக்ஷ்மி அம்மா சொன்னாங்க, அவங்க வந்து உன்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்கம்மா, அவனை அவங்க வந்து உன்னை என்டர்டெயின் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிம்பாங்க லக்ஷ்மி அம்மா. ஸோ எனக்கு லக்ஷ்மி அம்மாவோட கான்டாக்ட் கிடச்சது ரொம்ப சந்தோஷம். அதை விட வந்து வராகி அம்மா வந்துட்டு எங்களோட இப்போ வந்து ஒரு மெம்பராகவே வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து ரொம்ப கொடுப்பனையாக இருக்குது. எல்லார் கூடயும் தெய்வம் இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம கூட ஒரு தெய்வம் இருந்து ட்ராவல் பண்ணுது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணும்போது அந் இந்த கொடுப்பனை எல்லாருக்குமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் நானும் சரி, லக்ஷ்மி அம்மாவும் சரி, உங்கள் வீட்டில் எல்லாருமே சரி, ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் சொல்லுங்கள்.
தினமும் வராகி அம்மா எப்படி பசங்க எப்படி கும்பிடுறாங்க, எப்படி பார்க்குறாங்க?
அவங்க வந்து ஜென்ரலாக வந்துட்டு நார்மலாக இப்போ எங் நம்மக்கிட்ட எப்படி பேசுவோமோ அப்படி தான் பேசுவாங்க. சில டைம் என்கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. போய் அங்கே போய் சொல்லிட்டு வந்துட்டு என்ன சொன்னீங்க அப்படின்னா, நான் இல்லை இல்லை நான் வராகி அம்மா கிட்ட சொல்லிட்டேன் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ வராகி அம்மாவும் வந்து இப்போ எங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லணும். நானும் பார்த்துக்கிறேன், அவங்களும் பார்த்துக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ எனக்கு சம்டைம்ஸ் அவங்க சொல்கிறது அவங்க காட்டுறது புரியலனாலும் சில டைம் அவங்க சொல்லுவாங்க, அம்மா அவங்க உங்கள் உங்ககிட்ட விளையாடிட்டு இருக்காங்க அப்படிம்பாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு நான் என்னோட எங்கள் எல்லாருடைய கொடுப்பனையுமாக தான் நினைக்கிறேன் நான்.
கிச்சனில் சமைச்சிட்டே இவங்க பேசுகிறது தான் அவங்களோட வழக்கம் இல்லை.
ஆமாம்
அந்த சமையல் பண்ணிவிட்டு சமையல் அறையில் தான் இருப்பாங்க. அந்த சமையல் அறையில் இவங்க சமைச்சிட்டே இவங்க பேசுகிறது. பெரும்பாலும் சொல்லுவாங்கள்ல, வராகி அம்மாவுக்கு வந்து நான்வெஜ் பிடிக்காது.
ஆமாம்.
அது வந்து பழகி வராகி அம்மாவை ஏற்றுண்டவங்களுக்கு தான் தெரியும்.
நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். நான் மோஸ்ட்லி நான்வெஜ் வாங்கினாலும் அன்றைக்கி வாங்கி அன்றைக்கே யூஸ் பண்ணிடுவேன். ரொம்ப ரேராக தான் நான்வெஜ்ஜும் சமைப்பேன். ஸோ
வராகி அம்மா வழிபட ஆரம்பிச்சிட்டாலே அப்புறம் நான்வெஜ் ஆசை கூட ரொம்ப வராது சாப்பிட.
மேபி இருக்கலாம். எனக்கும் அவ்வளோவா ஆசையெல்லாம் இருக்காது. ஸோ முன்னெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிடுவேன். இப்போ வந்துட்டு அப்போ வாங்கிட்டு வந்துட்டு அவங்க கே குழந்தைங்க கேட்பாங்கன்னு சொல்லிட்டு சமைச்சிட்டு அப்போயே க்ளோஸ் பண்ணிடுவேன். இது சில ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட என்னை வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க, என்னது ஃப்ரிட்ஜில் வாங்கி வைக்க மாட்டியா, என்ன சொல்கிற அப்படின்னு. ஸோ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அவங்க இதை நம்புனாங்களா நம்பலையான்னு எனக்கு தெரியாது. பட் எங்கள் வீட்டில் எங்கள் நாலு பேர்த்துக்குமே அந்த ஃபீல் இருக்குது. அவங்க நம்பாதவங்க பற்றி எனக்கு கவலை இல்லை. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற எனக்கு தான் தெரியும் அதோடைய ஃபீலிங்கு. ஸோ அவங்க என்னை பற்றி எப்படி பேசினாலும் அதை நான் மைண்ட் பண்ணிக்க போகிறதில்ல. ஸோ இது வந்து என்னோடய கொடுப்பனைன்னு தான் நான் சொல்லணும்.
இது ஒரு இது ஒரு விஷயம் சொல்லணும். நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, அந்த சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன்ற மாதிரி தான் அம்மா நம்மளை தாளாட்டிகிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்ருக்காங்க சமயபுரம் அம்மான்ற மாதிரி தான் இவங்களுக்கும்.
ஆமாம்
இவங்களும் அங்கே அந்த பாட்டு பாடினா அந்த அம்மா அமைதியாக இருப்பாங்க. விளக்கு இவங்களை வந்து இங் இங்கே ரொம்ப நாள் வரைக்கும் பிரியா கிட்ட வந்து எந்த விளக்கு ஒளி தான் வராகி அம்மா.
ஆமாம், இப்போவுமே அப்படி தான் இருக்காங்க.
திரு இப் ஆமாம், திருவுருவ படம்ன்றது இப்போ சமீபத்தில் தான் வந்திருக்கு.
இருக்குது. ஆமாம்
இப்போ கூட நான் சொல்லியிருக்கேன், ஏன் பிரியா நீ வாங்கிட்டு போலாம்? இல்லைம்மா எனக்குன்னு ஒரு அமைப்பு வரட்டும், அவசர இதில் போனதுனால ஒரு சின்ன வீட்டில் நாங்கள் இருக்கோம், ஒரு பெரிய வீடு வரட்டும் நான் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அப்போது விளக்கு ஒளியில தான் இவங்களோட பயணமே. அந்த குழந்தைகளுக்கும் அந்த வராகி அம்மா இருக்கிறதுன்றது தெரியறது எவ்வளோ ஒரு விஷயம். அவங்களும் இந்த விளக்கு ஒளியில தான் அந்த அம்மாவை பயணப்பட்டிருக்காங்க. குழந்தைகளும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்கல்ல, குழந்தைகளை எங்கன்னா கொண்டாடுறோமோ போஷிக்கிறோமோ அங்கெல்லாம் அம்பாள் இருப்பாங்க. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா பிரியா மூலமாக ட்ராவல் ஆன வராகி அம்மா விளக்கில் இப்போ யாருக்கு ரொம்ப அதீத நெருக்கமாயிட்டான்னா இந்த ரெண்டு பெண் பிள்ளைங்களுக்கும். இப்போ நான் எப்போ போனால் அம்மா நான் போயிட்டு வரேன்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வெளில கிளம்புவேன். இந்த ம மகமாய் கிட்ட சொல்லாமல் வெளில போக மாட்டேன். அதே மாதிரி இந்த பசங்களும் வெளியில் போகிறதெல்லாம் இது ஒரு பழக்கம். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் வந்து விட்டது வராகி அம்மாக்கும். உங்களுக்கு எப்படிம்மா தெரியுறாங்க வராகி அம்மா உங்களுக்கு?
வணக்கம். வராகி அம்மா வந்து அம்மா ஃபஸ்ட்டு சொன்னாங்க. எப்போ சொன்னீங்க? ஒரு ஒன் ஒன் இயர் இருக்குமா?
One and half years.
One and half years ah one and half years பக்கம் இருக்கும். அப்போல்லாம் எனக்கு என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. அவங்க சும்மா சொல்கிறாங்கன்னு நினைக்கணும்னு தோணல. ஏன்னா அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் சாமி கும்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அங்கே நிறையா கோயிலெல்லாம் இருக்காது. ஸோ எந்த கோயில் இருந்தாலும் நான் நல்லா கும்பிட்டுப்பேன் யார் இருந்தாலும். ஸோ அவங்க சொல்லும்போது ஓ ஏதோ சொல்கிறாங்களே அப்படின்னு நானும் கொஞ்சம் நோட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசும்போது ரியாக்ஷன் வந்ததுனால எனக்கும் கொஞ்சம் ஆர்வம் அவங்க மேலே வந்துச்சு. ஸோ அப்படியே நான் வெளில போயிட்டு வந்தாலும் ஆ வெளில போயிட்டு வரேன் வராகி அம்மா, நீங்களும் கூட வாங்க அப்படின்னு கூப்பிடுவேன். ஸோ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு.
தினமும் அம்மாவோட பேசுகிற எப்படி பேசுவாங்க உன்னோட?
தினமும் பேசுவேன். அவங்க பட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த விளக்குல பட்டுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா லைட்டாக ஆடுவாங்க. லைட்டாக ஆடினா ஓகே பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிப்பேன். சில டைம் சொல்ல மாட்டாங்க பட்டுன்னு. அப்போது அன்றைக்கெல்லாம் சரி நீங்கள் பட்டை சொல்ல ஆ தூங்கிட்டு இருக்கீங்களா கேட்போம்.
தூங்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கு ஒரு தடவை பட்டு அதுக்கு மட்டும் சொல்லுவாங்க. இல்லைனா சில டைம் எதுவும் பட்டுன்னு சொல்லலைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஒன்றும் பேச வேணாம், அட்லீஸ்ட் கொஞ்சம் சாப்பிடுங்க, காலையிலேருந்து சாப்பிடல அப்படின்னு சொன்னால் ஏதாவது காட்டுவாங்க.
உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
சேம் தான். அம்மா சொல்லும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க வீட்டிலையே கொஞ்சம் பார்த்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆமாம்.
அப்புறம் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் வராகி அம்மா உன்னோட காரில் வருது.
நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, அந்த முடி பார்த்து நம்ம இது பண்ணோம், எனக்கு டவுட்டாக இருக்குது, ஃபர் இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் எங்கள் வீட்டில் ஃபர்ரும் இல்லை, எப்படி ஃபர் வருதுன்னு தெரியலன்னு ரொம்ப டவுட்டாக இருந்தது. ஸோ எனக்கு என்னமோ ஒரு ஃபீல், அம்மா கூடவே இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலு. இப்போ நான் அவர்கிட்ட கேட்கல, நான் வந்ததுக்கப்புறம் அவர் எல்லாம் க்ளீன் பண்ணேன்னு சொன்னார். பட் இப்போது இனிமேல் அவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும்.
இது என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னால் உங்களுக்கே தெரியும், கலிஃபோர்னியா நம் கலிஃபோர்னியானும் போது அந்த ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ கார் இல்லைன்னா அங்கே முடியவே முடியாது. அப்போது காரில் இவங்க போய் இங்கே சேலத்தில் வளர்ந்துட்டு மெட்ராஸ்குள்ளே வளர்ந்துட்டு அமெரிக்கன் லைஃப்பில் போயிட்டு அங்கே காரை கட்டிட்டு அந்த காரை ஓட்டிகிட்டு போகிறது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த அந்த ஸ்பீடு, மெயின்டெனன்ஸ் எல்லாம். அப்படி இருக்கும்போது அம்மா என்னோட கூட வரீங்களா, துணைக்கு வரீங்களான்னு சொல்லி கூப்பிட்டு
நான் கிளம்பி நான் எப்பயும் ஸ்கூலுக்கு போகும்போதும் சரி, எங்கே போனாலும் சரி, அம்மா கிளம்பி வாங்க நம்ம போகலாம் ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் கிளம்புவேன். கோயிலுக்கு பக்கத்தில் அங்கே வந்து பாபா கோயில் இருக்குது. ஸோ அம்மா நான் உங்களை அங்கே போய் பாபா கோயிலில் பார்க்க போகிறேன் அப்படின்னாலும் அதுக்கு ரெஸ்பாண்ட் கிடைக்கும். ஸோ நான் சொல்லிகிட்டே தான் போவேன். அங்கே கோயிலுக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னா மகிஷாசுர மர்தினி இருப்பாங்க, சிவன் ஒரு சிவன் அப் சிவனா அப்பான்னு தான் சொல்லுவேன், சிவா அப்பா இருப்பாங்க, சாய்பாபா அப்பாவும் இருப்பாங்க. ஸோ அந்த விளக்குலேருந்துமே வந்து எங்கள் வீட்டில் வர சத்தம் வந்து நான் நிறைய தடவை நோட் பண்ணியிருக்கேன். நாங்கள் நாலு பேர் மட்டும் இருந்தோன்னா அப்போது சத்தம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அங்கே. ஸோ இவங்களுமே வந்து சில டைம் ஆர்கியூ கூட பண்ணியிருப்பாங்க, யாருமே கோயிலில் இல்லைன்னா பேச்சும் இருப்பாங்க. அப்போ தான் நான் நினச்சிட்டேன், ஸோ நமக்கு லக்ஷ்மி அம்மா மூலமாக தான் இதெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னு நாங்கள் அங்கேயும் பேசிட்டு தான் இருப்போம் கோயில்லையும். ஸோ அது ரொம்ப ஒரு
அவங்களுக்கு அப்படி தான் ஒரு சந்தேகம். ஏன்னா வீட்டுக்குள்ளே அந்த பட்டு பட்டுன்னு சவுண்டு கொடுக்குற மாதிரி கோயில்லையும் இவங்க போய் நிற்கிறாங்கன்னும் போது இவங்களுக்கு அந்த சத்தத்தை உணர முடியுது, இந்த ட்ராவல் உணர முடியுது. இப்போது தினம் தினமுமே வந்து இவங்க சாப்பிடும் போதும் இவங்களுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடாம போனால் எப்படி இருக்கும், அதே மாதிரி இவங்களோட கேள்வியும் அதுதான் இல்லை, இன்றைக்கி அம்மா சாப்பிட்டாங்களா, சாப்பிடலையா, ஈவினிங் சாப்பிடுவாங்களா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம், நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டோம், நீங்களும் சாப்பிடுங்க. அங்கே காட்டல யூஸ்வலாக அவங்க சாப்பிட்றத காட்டுவாங்க, நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னா சில டைம் காட்டவே மாட்டாங்க. சில டைம் எனக்கு ஒரு என்ன ஃபீல் ஆகும்னா, நான் அன்றைக்கி மார்னிங் வந்து ஃப்ரைடே அன்றைக்கி விரதம் இருப்பேன். விரதம் இருப்பேன்னா ஒன்றும் சாப்பிடாமலாம் இருக்க மாட்டேன். ஸோ அது பார்த்திங்கன்னா அது ஒன்றுமே தெரியாது. நான் மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் போய் அந்த விளக்கில் பார்த்தேன்னா அப்புறம் அந்த விளக்கில் ஏதாவது காமிச்சிட்ருப்பாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு ஃபீல் தான், ஒரு அம்மாவை மாதிரியும் அவங்க என்னை வந்து பார்த்துக்கிறாங்க, சில டைம் குழந்த மாதிரியும் அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். என்னுடைய ஃபீலிங்கும் அப்படி தான் இருக்குது. இது மற்றவங்களுக்கு கேட்குறதுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. பட் என்னுடைய ஃபீலிங்கில் வந்து கடவுள் இல்லைங்கிறவங்களுக்கு இல்லை, இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் இல்லைன்னு நான்லாம் சொல்லவே மாட்டேன்.
இப்போது.